ஏழாம் பாவம் தான் எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த ஏழாம் பாவம் தான் ஒரு ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய பாவம். நல்லா பாருங்க, ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஏழாம் இடம் எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக தான் வரும். செவ்வாய் ஒருத்தருடைய ஜாதகத்தில் வீரம், பராக்கிரமம், தைரியம் இது மாதிரி விஷயத்தை செவ்வாயை கொண்டு கணிக்கிறதுனால தான் செவ்வாயை ஆண் கிரகமாக சொல்லியிருக்கிறாங்க. சுக்கிரன் அழகு, நளினம், கவர்ச்சி, மென்மை, காமம் இந்த மாதிரி விஷயத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரனை சொல்லியிருக்கிறனால தான் பெண்களுக்கு சுக்கிரனை ஒதுக்கி இருக்கிறாங்க. எந்த காலத்துலேயுமே வீரமும் அழகும் ஒன்றா இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதே மாதிரி புதன்னா அறிவு, குருன்னா ஞானம். எந்த ஒரு மிகச்சிறந்த மகானும் படித்து பட்டம் வாங்கி பிஹெச்டி முடித்து நான் ஞானத்தை அடைஞ்சேன்னு சொல்லவே மாட்டாங்க. அனுபவத்தில் வர்றது ஞானம், படிக்கிறதுனால வரக்கூடியது அறிவு. எப்பயுமே இந்த பகுத்தறிவுவாதிகளும் ஞானத்தை சேர்ந்தவங்களும் ஒன்றா இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையவே கிடையாது.